அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரி எஸ்ஐ சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் வெட்டி கொல்லப்பட்டது தான். இங்கே சாதாரண மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா, நாட்டை காக்கும் காவல்துறை அதிகாரிகளே இங்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு நாட்டில் போதை அதிகமாக போயிடுச்சு, வன்மம் அதிகமாக போயிடுச்சு, கொலைவெறி அதிகமாக போயிடுச்சு, கடைசியாக காவல்துறை மேலேயே போயிடுச்சு, நாட்டை காக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி மேலேயே. அந்த அளவுக்கு நாடு ரொம்ப கொலை அதிகமாக கொலை கொள்ளை அதிகமாக நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? இந்த காவல்துறை சேர்ந்த அதிகாரி இந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்கணும். எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த அஜித் குமாரை லாக்அப் டெத் பண்ணீங்களே, எந்த ஒரு தப்பும் செய்யாமல் ஒரு அப்பாவிய, இந்த மாதிரி குற்றவாளிகளை கொண்டு போய் லாக்அப் லாக்அப்ல வச்சு பொல பொலன்னு பொழந்துடுங்க. இதுக்கெல்லாம் யாரும் உங்களுக்கு கொந்தளிக்கவே மாட்டாங்க. தயவு செய்து இந்த குற்றவாளிக்கு அதிகமாக அதிகமான கடுமையான நடவடிக்கை எடுங்க. ஐயா சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.